Madurai யில் நடைபெறும் Muruga Bakthargal மாநாட்டில் ஐந்து லட்சம் பேர் கலந்து கொள்வார்கள் என Hindu Munnani அமைப்பின் மாநில தலைவர் kadeswara subramaniam தெரிவித்துள்ளார். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை தற்போது நாம் பார்க்கலாம்.
இந்த அரசாங்கமானது காவல்துறை மக்கள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பெரிய முயற்சி செய்து என்னெல்லாம் இடைஞ்சல் பண்ணணுமோ அப்படி பண்ணியிருக்காங்க. பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு நாம் அழைப்பு கொடுத்துருக்கோம். நாம் தமிழர், பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தை, அதிமுக எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி, இப்படி பல்வேறு வகையான அரசியல் கட்சிக்கு அழைப்பு கொடுத்துருக்கோம். இது அரசியல் சார்பற்ற முருகர் பக்தர்களுடைய மாநாடு. எல்லா ஆன்மீக பெரியவர்களும் வரணும் அப்படின்னு நாம் அழைப்பு கொடுத்துருக்கிறோம். நம்முடைய முதலமைச்சருக்கு கூட கடிதம் அனுப்பிச்சிருக்கோம். துரைமுருகனுக்கு அழைப்பு கொடுத்துருக்கோம் நேரடியாக.
எவ்வளவு பேர் சார் கலந்துக்குவாங்க?
அஞ்சு லட்சம் பேர் எதிர்பார்க்கிறோம். சிங்கப்பூர், மலேசியா, ஜப்பான் இப்படி பல்வேறு நாடுகள் இருந்து வர்றாங்க. இது அரசியல் இல்லாத முருக பக்தர்களுடைய மாநாடு.